Welcome to Shehzaad view. Siragadikka Aasai தொடரில் மனோஜ் வலியால் துடிச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த கட்டில் வெளியே எடுத்து போட சொல்கிறாங்க விஜயா. முத்து வந்து டைனிங் ஹாலில் போட்டுக்கொள்ளவா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் மீனா தன்னோட பூ கட்டுறவங்கள்ட்ட முத்து நடந்து கொண்டதெல்லாம் கூறி சந்தோஷப்படுறாங்க. அப்போ வந்து சீதா கால் செய்து அவங்கள மருத்துவமனைக்கு வர சொல்கிறாங்க. அங்கே ஒரு மீனாட்ட இனிமே இங்கே பூவெல்லாம் நீ வந்து கொடுக்க வேணாம், இனிமேல் நான் வீட்டுக்கு காசு கொடுக்க வேணாம், நானே சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் ரோஹிணி அங்கே வர மீனா அவங்கள பார்த்துடுறாங்க. சீதா வந்து என்ன விஷயம் அப்படின்னு போய் நர்ஸ்கிட்ட கேட்குறாங்க. இரண்டாவது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. இதை கேட்டு மீனா அதிர்ச்சி அடைகிறாங்க. வீட்டுக்கே இதே கவலையோட வர மனோஜ் மற்றும் ரோஹிணி ஸ்வீட்டோட வராங்க. கடைசியில் பிஸ்னஸ்ல நல்லபடியாக முடிஞ்சதாகவும் கூறுறாங்க. பாக்கியலட்சுமி தொடரில் கோயிலில் ஏற்பாடு செய்துள்ள ஃபங்க்ஷனை பார்த்து ராமமூர்த்தி சந்தோஷப்படுறாரு. வீட்டில் எல்லாரும் கிளம்பி சென்றதை பார்த்ததும் கோபி எதற்காக போனாங்க அப்படின்னு குழம்பி போய் இருக்காருங்க. வெளியில சென்ற அமிர்தா வந்து தாத்தாவுக்கு வாட்ச் வாங்கி வராங்க. எழில் வந்து நம்ம தான் போக போறது இல்லையே, எதுக்கு இதெல்லாம் வாங்குற அப்படின்னு கேட்குறாரு. கோயிலில் இனியா எழில் வருவாரா என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல வருவான் அப்படின்னு நம்புறாங்க. பாண்டியன் ஸ்டோரில் தங்கமயிலும் சரவணனும் பர்சனலாக எடுத்த எல்லா ஃபோட்டோவையும் குரூப்பில் அனுப்பிச்சிடுறாங்க. இதை தொடர்ந்து எல்லாரும் அதை பார்த்து வெக்கப்படுறாங்க. செந்தில் மற்றும் கதிர் சரவணனுக்கு ஃபோன் செய்கிறாங்க. ஏன் யாரும் அந்த மெசேஜுக்கு ரிப்ளை செய்யலை அப்படின்னு சரவணன் கேட்குறாரு. செந்தில் வந்து அந்த படத்தெல்லாம் நீ பார்த்தியா, அதெல்லாம் சொல்ல முடியாது, நீ வேணும்னா அதை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. இதை பார்க்கிற மயில் மற்றும் சரவணன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. வீட்டில் எல்லாருமே இந்த ஃபோட்டோவெல்லாம் பற்றி பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொன்னோன்னே ரொம்பவே வருத்தப்படுறாங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.